கைஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்ஸ் கேட்டீங்க. இது சாக்ஸ் கிடையாது, ஷூ. இதை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறதுக்கு தண்ணிக்குள்ளே இறங்கி போகலாம். ஒரு துளி கூட கால் ஈரமாகாது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலில் மாட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் சேத்துக்குள்ளே போனாலும் உங்கள் மேலில் உடம்புல வந்து படாது. இதோட அப்டேட்டட் வெர்ஷன் இருக்குது. நம்ம தாடி வச்சிருக்காரு. தாடி ஏ போட்டு வந்து தொலையா, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எப்படியா மாட்டுறது?
எனக்கு தெரியல, நீ தான் மாட்டிடணும். மாட்டு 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 மாட்டு.
ரொம்ப
என்னை தண்ணிக்குள்ளே இறக்கி நனைக்க வைக்கிறாங்க. நனையாம போய் தப்பிப்பேன். தப்பிப்பேனா?
தப்பிச்சிருவ தப்பிச்சிருவ, போடு போடு.
ஆ ஆ ஆ. ஏய், செமையா இருக்கியா?
எப்படி?
ஏய் ஏய், அப்படியே ஏய், கறிக்கடையில் கைவா குத்துற மாதிரி இருக்கானா?
ஏ என்னதை போட்டு ஏன் மிதிச்சிட்டு இருக்க, தள்ளியான்ட்டு. காய்ஸ், இது ஒரு மாடல், இது ஒரு மாடலு. இங்கே பாருங்க, இந்த மாடல் வந்து காலை உள்ள விட்டுக்கலாம். அம்மோ.
இது ஃபேண்ட்டு ஜிப்பில் இங்கேயே மாட்டணும்னு நினைக்கிறேன்.
ஆனால் வந்து இது வந்து இந்த அளவுக்கு தான் மாட்ட முடியும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது வரைக்கும் மாட்டிக்கலாம்.
இது வரைக்கும் இடுப்பில் தண்ணியில் இறங்கி மீன் பிடிக்கிறீங்கன்னா தாராளமாக பிடிக்கலாம். அந்த சேத்து புண்ணு கித்து புண்ணெல்லாம் வராது கை காலில். ஆ
ஆமாம். ஓகே காய்ஸ், இந்த மாதிரியான சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படுது. லைஃப் ஜாக்கெட் வேணும், மீன் பிடிக்க போகும்போது என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லா பொருளும் நம்ம லக்கி ஃபிஷிங் டாக்ஸில் இருக்குது, வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கலாம்.